சிவகங்கை மாவட்டம் என்றார் அந்த அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே ஆதி தொண்டைமான் சக்கரவர்த்தி ஆண்ட

பெரியசாமி காலையினுடைய உரிமையாளரும் தொழிலதிபர் அண்ணன் இளையராஜா அவர்கள் சார்பாக

கருப்பள்ள வீரர்கள் மிக துடிப்புணர்வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்

முத்தரையர் முன்னேற்ற உறவின் முறை சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே சார் சமயத்திலே ஐந்தாவது சொட்டு நிகழ்ச்சியில் மாவட்டம் என்றாலே கண்ணி தமிழ் வளர்த்து முத்தமிட்ட மாமல் மருத்துவான் நிறுகல் reinforceங்கல் முகிதா சுங்கை மாவட்டம் சிங்க முடரி உன்றிய ஊராட்சி மன்றத்தினுடைய மண்டத் தலைவர் துறைத் தழை வர் கவி அரசன்ன வரது நயனிக்காலை ஆன்ன காலை weavingம் Languageுக்கே தீரவு இருக்கின்றார்கள் இந்த ஹடமயான போடியில் வெல்வது யார் வெல்ல போவது யார் என்ற பொறுதிருந்த வாரபா ஆற்றல் மிக்க காலையா அறிவும் கவீர gala தி அடிகங்க கை கட்டீங்க பாலை கலம் அழித்தி விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றும் மாட்டினுடைய உரிமையாளர்களே மாட்டுபொடி வீரர்களே

பூமியில் புழுதி பறக்கும் காலையில் அந்த காலையிலே கட்டி அணைக்க வந்த வீரர்களை வெறித்தனமான ஆட்டமா என பொறுப்பா வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமீட்டி நிறை மாலை முன்னள்ளி கை வேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாளைகால் பாய்ச்சலே ஒன்று வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிளிக்கும் கொம்புகளின் நேர் குத்தி மந்துவும் தெய்வ அறிவாக்கு தியதீரா காலையா காலை என பொறுத்திருந்து பார்ப்ப

மஞ்சி விரட்டா மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் ஏ புதூர் மண்ணிலே காலையும் சில சிலைகின்றது சிலிர்கின்ற ஓற்றை காலையா வந்து பார்ப்பா ஜோர பெண்கள் கொலவகிட்டால் காலையும் சதுராடு ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபுடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள் எல்வது பெண்களின் கொலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா

இரண்டல்ல சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை செதிதவா புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா ஐனி ஹாலிக்கு பெருமை செதிதவா அவையில் நாடு வேட்டை கற்பர் குழு வீரர்

ஒன்பது நிமிடம் முப்பத்தி நான்கு வினாடி அப்ப விரைந்து வாங்கப்ப மரியாதை நிமித்தமாக காலை தாய் கிராமமாக விளங்கிக் கச்சிராயம்பட்டி மண்ணினுடைய மைந்தர் கே சண்டியர் காலை காலை ஜெகனண்ணே